ஈரோடு பெரியசேமூர் சீனாங்காட்டு தோட்டம். என் பேர் ராஜேந்திரன். ஊர் பொதுமக்கள் சார்பாக நான் இந்த ஓடையில் கல் அடிக்கிறதா எடுக்கிறதா ஒரு குழு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஆடு மாடு மேயறதுக்காகவும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இது பண்ணுறதுக்காகவும் இந்த கல் மாநகராட்சி மூலியமாக வாய்மொழி உத்தரவு, மாவட்ட ஆட்சியர் வாய்மொழி உத்தரவு பேரில் கல் பொதுமக்கள் சார்பாக கல் அடுக்கியிருக்கிறோம். இது வந்து சாய தண்ணி போகிறதுக்கோ மற்றதுக்கோ இது இல்லை. பொதுவாக கழிவு நீர் செல்வதற்காகத்தான் அடுக்கியிருக்கிறோம். ஆடு மாடு மேயறதுக்கு மெயின் காரணம் இது. அவங்க சாய தண்ணி போகுதுன்னா அவங்க தான் போய் நேரடியாக அங்கே பார்த்துக்கணும். இந்த இதுக்கு கல் எடுக்க எங்களுக்கு இது இல்லை, எடுக்க அளவு முடிவு பண்ண வலுவை பண்ண மாட்டோம். மழைக்காலங்களில் வெள்ளம் அதிகமாக வர வாய்ப்பு நிறையா இருக்குது. இங்கே ஓடை ஓரம் உள்ள குடியிருப்புகள் நிறையா இருக்குது. இப்போ தண்ணி வெள்ளம் வந்தால் மண்ணரிப்பு ஏற்படும், மெயின் காரணம். அதனால் அந்த கல் வந்து பொதுமக்கள் சார்பாக பொதுமக்கள் அடுக்கி இருக்கிறோம். மண்ணரிப்பு ஏற்பட்டால் குடியிருப்புக்கு பாதிப்பு ஏற்படும். மக்களுக்கு ரொம்ப சிரமம் உள்ளதனால் நாங்கள் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் கல் அடுக்கி இருக்கிறோம்.